உங்களை நீங்க எப்பயுமே வந்து பைத்தியம்லாம் நினைக்க கூடாது. சரிங்களா சாமி?
ஏன் ஏன் இப்படி எல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க? கோயிலுக்கு போய் உக்காருங்க, பேய் ஓட்டுவாங்க, பைத்தியம் தெளிஞ்சிடும்.
ம்.
சாமி பைத்தியமா? சாமி பிடிச்சிருந்தாலும் பேய் பிடிச்சிருந்தாலும் கோயிலுக்கு போய் தான்
டாடிமா போய் சாப்பிட்டு வந்துடலாமாம்மா? தங்கம் சார்.
போலாமே. அப்படி இவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. என்ன பண்றீங்க? இருக்கீங்களா இல்லையா?
డాడీ లేదంటే నువ్వు మాట్లాడి తినేసేస్తాను, నాకు అవంతా ఆకలికి ఉంది. నేను పోయేదా? வா ராயன்.
சரி, திருப்பி.
நான் போய் சாப்பிட்டுட்டு வரேங்க. எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, ஓகேங்களா? நீங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு வரதா இருந்தாலும் வரலாம், வாங்க சாப்பிடலாம். எல்லாரும் வாங்க. நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறோம்.
ஆமா
ஏன்னா அப்புறம் டைம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் லேட் ஆகிடும்ல. எனக்கு ரொம்ப பசிக்குது.
ஆமா, நாங்கெல்லாம் பிரியாணி சாப்பிடுவோம். நீங்க தண்ணி ஊத்தி சாதம் போடுறோம் வாங்க.
ஹாய் அருண், லைக் போடுங்க அருண். உங்களோட சேர்த்து 10வது லைக் நீங்கள் தான்.
ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
லைக் போடுங்க ஜி, லைக் போடுங்க. 8 வியூஸ். நாங்கள் போய் சாப்பிட்டு வரோம்.
நாங்க நாங்க பிரியாணி சாப்பிடுவோம், நீங்க தண்ணி ஊத்தி சாப்பிடுங்க. ஓகேயா?
டாடி நீ சொல்கிற எப்படி தெரியுமா இருக்கு?
ம்.
ஒரு படத்தில் விஜய் அந்த வடிவில் இருக்க படத்தில், கவுண்டமணி இருக்க படத்தில், படம் பேர் சரி விடு மறந்துட்டேன்.
ம். ம்.
அவனுக்கு வழி சொல்றதுக்கு ஒருத்தன் வழி கேட்பான். ஏன்டா அவனை போய் சுடுகாட்டுக்கு போக சொல்ற? அந்த மாதிரி இருக்கு நீ சொல்றது. அவங்க தண்ணி சார் சாப்பிட்டாங்க. டாடி பைத்தியம் சாப்பாடுலாம் கேட்குது டாடி.
இல்லைங்க, சும்மா சொன்னேங்க. சரி சாமி, வாங்க சாப்பிடலாம். போனா போது, ஆளுக்கு பாதி பாதி சாப்பிடலாம் வாங்க. மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க, சாப்பாடு தானே.
Bye bye Arun, tata.
Arun sir வந்தீங்க, ஒரு லைக் ஆச்சும் போட்டு போங்க.
மனம் இல்லாதவர்களிடம் கேட்காதே கணவரே.
சரி, அப்படியெல்லாம் சொல்லாத, அவங்களாம் போடுவாங்க.
மனம்
கருணையின் கடலே பொங்கி எழுங்க.
அடடா அடடா.
சீக்கிரம் ஒரு 2 லைக்கை போடுங்க.
ம் வாங்க. Thank you Saravanan. 10வது லைக் இன்னும் விழல. அப்புறம் எங்க நீங்க லைக் போடுறீங்க? பொய்யா சொல்லிட்டு திரியுறீங்க.
Thank you thank you thank you.
தேங்க்ஸுங்க like போட்டதுக்கு, மிக்க மகிழ்ச்சி. சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
வாங்க, லைக்கை போடுங்க.
அவன் ரொம்ப கிண்டல் பண்றான். என்னதான் கிண்டல் பண்றான். வாங்க அப்படின்னு நான் சொல்றேன்னா. ஆமா
நான் என்னையே கிண்டல் பண்ணிக்கிறேன்.
போட்டேன். அடடா அடடா, thank you Arun.
Thank you thank you.
ஓ, மனம் இருக்கும் இதயமா நீங்க தான். இப்படி பேசினா எப்படி லைக்கு? ஆஹா, இல்லைன்னா மட்டும் நீங்க போட்டுறீங்க சாமி. பாருங்க, 12ல இருந்து 11 ஆயிடுச்சு பாருங்க.
சாமியே போடுங்க சாமியே. ஏன் சாமி இப்படி பண்றீங்க? ஆ சரி, உங்களுக்கு வேணா பேய் ஓட்டுறேன் நான். வாங்க.
சரி டாடிமா, நீ பேயாச்சும் ஓட்டு பிசாசியாச்சும் ஓட்டு, நான் போய் சாப்பிட்றோம். போ.
எனக்கும் பசி தாங்கலைங்க. நான் போய் சாப்பிட்டு வந்துட்டுமா? தயவு செஞ்சு என்னை அனுப்பி வைங்க. நான் ஓடி போய் ஓடி வந்துடுறேன். என்ன சொல்றீங்க? கருணையன் கடலே, குப்புசாமி, கோவிந்தசாமி, என்ன கே சாமின்னு போட்டீங்கன்னா எப்படி சொல்றது சொல்லுங்க. குப்புசாமியா, கோவிந்தசாமியா, குமாரசாமியா, என்ன சாமி சொல்லுங்க பேர். பாய் அருண் பாய். மிக்க நன்றி நீங்க லைக் போட்டதுக்கு. ஹலோ மூர்த்தி. ஆமா, அது என்னது அது புரியலையே. ஓகேவானா என்ன என்ன சொல்றது? வெறும் கே சாமி தானே போட்டிருக்கீங்க, அதனால கேட்குறேன் ஃபுல் மீனிங் என்னன்னு. கே சாமின்னா என்ன சொல்லுங்க சார்.